வணக்கங்களையும் சொல்ல ஆசைப்படுறேன். இப்போ இவ்வளோ தூரம் எல்லா விஷயங்களையும் சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆச்சு. பல ஹேர்டில்ஸை வந்து கஷ்டங்களை தாண்டி ஏழு வருஷமா நர்ச்சர் அறக்கட்டளை தன்னுடைய பாதையை வந்து ஒருங்கிணைச்சு போய்கிட்டே இருக்குது. இன்னமும் எந்தவித தொய்வும் இல்லாம நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை முழு மனதோட நாங்க செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதற்கு எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கிறது அப்படின்னு சொன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த இளைஞர் சமுதாயம், அதுல முக்கியமா தளிர் கலைக்குழு. தளிர் கலைக்குழுங்கிறது என்னுடைய பசங்க தான். என்னோட பசங்க எனக்கு எப்பயுமே கூட இருக்கிறதுனால தான் என்னால தொடர்ந்து பயணிக்க முடியுது. ஸோ நான் கிராமங்கள் நோக்கியும் எனக்கும் இந்த நர்ச்சர் ட்ரஸ்ட் உருவாகிறதுக்கும் ஒரு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, நான் வந்து ஒரு சிட்டியில வந்து படிச்சு வளர்ந்த ஒரு பொண்ணு. சிட்டியில படிச்சு ப-, வளர்ந்த பொண்ணு அப்படின்னு சொன்னா என்னுடைய வாழ்க்கையை மட்டும் பார்த்து நம்ம சுயநலமா இருப்போம் இல்லையா, நான் எனது அப்படிங்கிற ஒரு இதை மட்டும் பார்த்து வளர்ந்த ஒரு பொண்ணு. மருத்துவம் படிச்சேன், ஹோமியோபதி ப்ராக்டிஸ் பண்ணேன். கல்யாணம் பண்ணி வந்த ஏரியா வந்து எனக்கு மணப்பாறை. ஸோ வாழ வந்த ஊர் வந்து மணப்பாறை. இந்த மணப்பாறையில வந்ததுக்கு அப்புறமா, அஹ், நிறைய சமூகம் சார்ந்து எனக்கு வந்து ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இளம் வயதிலேயே இருந்ததுனாலயோ என்னவோ அது சார்ந்து நான் வந்து சில விஷயங்களை தேட ஆரம்பிச்சேன். அப்ப தேடும்போது நிறைய விஷயங்கள் நம்மளுடைய வீட்டிலேயே வச்சு என்கிட்ட வர பேஷண்ட்ஸுக்கு, எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு, என்னோட ஊர் சார்ந்தவங்களுக்கு சின்ன சின்ன ட்ரைனிங் ப்ரோக்ராம், என்னால முடிஞ்ச ட்ரைனிங் ப்ரோக்ராம் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி நான் கொடுத்துட்டு இருந்தேன். அப்போ ஒரு நாள் எல்லாரும் உட்கார்ந்து பேசும்போது ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினேழான்னு நினைக்கிறேன், ஆமா ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து உட்கார்ந்து பேசும்போது இது நம்ம வெறுமனையே இப்படியே போயிட்டே இருக்கிறோம், கொஞ்சம் வந்து இதை வந்து ஒரு ட்ரஸ்டா ஃபார்ம் பண்ணி நம்ம வந்து இதை கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு முன்னே இது வந்து எல்லாராலையும் முன்மொழியப்பட்டது. அதுல மிக, மிக முக்கிய காரணம் வந்து ராஜா. அஹ் ராஜா வந்து நம்ம நிறைய பண்றோம் மேம், ஆனா நம்ம வந்து ஏன் நம்ம ஒரு ட்ரஸ்டா ஃபார்ம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது இல்லாம மோகன் சார்னு ஒருத்தரும் அந்த ட்ரஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நம்ம வந்து ஆரம்பிச்சோம். ட்ரஸ்ட் அப்படின்னாலே எல்லாருக்கும் அறக்கட்டளைனா எங்கேயோ இருந்து நிறைய ஃபண்டு வரும், அவங்க வந்து நிறைய விஷயங்களை செய்வாங்க அப்படின்னு. ஃபண்டு வாங்கலாம், ஆனா இது வரைக்கும் நம்ம எந்த ஃபண்டுமே வாங்கினதில்லை. இது வரைக்கும் நம்மளுடைய சுய உழைப்புல இருந்து ஒரு அமௌண்ட்டை நம்ம செலவு பண்ணி தான் இது வரைக்கும் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா முயற்சிகள் மேற்கொண்டுகிட்டே இருக்கிறோம். கிட்டத்தட்ட இப்ப ஆறு வருடங்கள் ஆன, ஆனதுனால நம்ம அடுத்த கட்டம் நகர்வதற்கான எல்லா பரிமாணங்களையும் நம்ம பெற்றிருக்கோம். இப்ப இங்க ஆரம்பிச்ச இந்த நர்ச்சர் அறக்கட்டளை எப்படி வளர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொன்னா, ஆஹ் முதல்ல வந்து எங்களோட நோக்கம், நான் நர்ச்சர் அறக்கட்டளையோட நோக்கம் அப்படின்னு சொன்னா, ஆஹ் மூன்று விதமா நான் வந்து அதை பிரிச்சேன். நர்ச்சர் அப்படின்னா என்ன, முதல்ல இந்த பேர் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா பேணி பாதுகாத்தல் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். அதாவது இல்லாத விஷயத்தை இல்ல, நம்ம புதுசா எதையும் உருக்க-, உருவாக்க வேண்டாம், இருக்கிற விஷயத்த நம்ம வந்து பேணி பாதுகாப்போம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல வச்ச பேரு தான் நர்ச்சர். ஸோ பேணி பாதுகாக்கணும், எதெல்லாம் பேணி பாதுகாக்கணும் அப்படின்னு வந்தப்ப நர்ச்சர் தி நேச்சர் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் எடுத்தோம்.
நேச்சர் அப்படிங்கிறது இயற்கை. நம்ம கிட்ட இயற் இருக்கக்கூடிய இயற்கை வளத்தை நம்ம வந்து பேணி பாதுகாத்தோம்னாலே நம்ம ஒரு பெரிய சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறது என்னோட ஆணித்தரமான எண்ணம். ஸோ அந்த விஷயத்துக்காக நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத எடுக்கும்போது இந்த இயற்கை விவசாயம், மண் சார்ந்த விஷயங்கள், இதை வந்து நாங்க முன்னெடுப்பா எடுக்க ஆரம்பிச்சோம். ஸோ இயற்கை விவசாயத்துக்கு எனக்கு ரூரல் ஏரியால நம்மளுடைய கிராமங்கள்ல எல்லாரும் வந்து பயங்கர சப்போர்ட் பண்ணாங்க. இன்ன வரைக்கும் அதோட தேடல்கள் போய்கிட்டே இருக்குது. இயற்கை விவசாயிகள் கை கொடுத்தாங்க. அதன் மூலமா மருந்துகள் இல்லாத இயற்கை விவசாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வர ஆரம்பிச்சோம். ஸோ நர்ச்சர் ட்ரஸ்டோட இது மூலமா ராஜாவோட ஃபார்ம்லேயே வந்து நம்ம வந்து இயற்கை விவசாயத்தை ஃபர்ஸ்ட் அங்கே ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் அந்த ஏரியால வளையப்பட்டி, பன்னாங்கொம்பு, நம்மளுடைய கல்பளையத்தான்பட்டி, இந்த மாதிரி சின்ன சின்ன கிராமங்கள்ல நம்மளுக்கு தெரிந்த விவசாயிகளுடைய நிலங்கள்ல நீங்க வந்து யூரியா போட வேண்டாம், நீங்க இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில விவசாயிகள் நம்ம வந்து நம்மளுடைய நிறைய உரங்கள் சார்ந்த விஷயங்களையும், அசோலா எப்படி நம்ம வந்து தயாரிக்கிறது, என்ன மாதிரி வந்து மாட்டிறைச்சியையும் ஆட்டிறைச்சியையும் நம்ம கொண்டு போகணும், அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சோம். அதன் மூலமா நம்மளுக்கு நிறைய வேளாண் கல்லூரிகள்ல இருந்து நம்மளுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தது. நம்ம இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கோம்னு கேள்விப்பட்டு தமிழ்நாடு வேளாண் கல்லூரி, அப்புறம் வந்து நம்ம சுத்து வட்டாரத்துல இருக்கக்கூடிய வேளாண் கல்லூரிகள்ல இருந்தெல்லாம் ட்ரைனிங் எடுக்கிறதுக்காக கிட்டத்தட்ட பசங்க வந்து இது வரைக்கும் ஒரு முந்நூறு நானூறு கூடுதலாகவே இருக்கும், ஒரு அறநூறு எழுநூறு பேர் வந்து இது வரைக்கும் நம்மளுடைய நர்ச்சர் அறக்கட்டளை மூலமா ட்ரைனிங் எடுத்துட்டு போயிருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மள் சார்ந்து மட்டுமே இயங்கிட்டு இருந்தப்ப பசங்களும் அடுத்த தலைமுறையும் இதுல வந்து பங்கு பெறுறாங்க அப்படிங்கிறப்ப ஒரு மிகப்பெரிய இதா இருந்தது. இதுதான் நேச்சர் சார்ந்து, அதாவது இயற்கை சார்ந்து நம்ம வந்து பயணப்பட்ட தருணங்கள். அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது நர்ச்சர் தி கல்ச்சர் அப்படின்னு எடுத்தோம். கல்ச்சர் அப்படிங்கிறது நம்மளுடைய பண்பாடு. நம்மளுடைய பண்பாடு என்ன அப்படிங்கிறத நாங்க நிறைய யோசிச்சப்ப இங்க நிறைய பேர் வேலை வேலை பணம் பணம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்துக்காக தேடி அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். எல்லாரும் வாழ்க்கையில ஒரு கட்டத்துக்கு மாறிட்டே இருக்கிறோம். படிக்கிறோம், படிக்கிறதேங்கிறதே வேலை வாய்ப்புக்காகத்தான் அப்படிங்கிறது ஆகிப்போச்சு. ஆனாலும் நம்ம மனசுக்குள்ள ஒரு பேஷன் அப்படிங்கிறது இருக்கும். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுக்குள்ள உள் மனதுல ஒரு திறமை அப்படிங்கிறது இருக்கும். அப்படி நான் பார்த்தப்ப இந்த சமுதாயத்துல நிறைய இளைஞர்கள்கிட்ட நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல பாடல் பாடுறது, நல்ல டான்ஸ் ஆடுறது, நம்ம ஊர் திருவிழாக்கள்ல அவங்க பங்கு பெறுறப்ப அவங்களுடைய நடனம்லாம் எப்படி இருக்குது, பறை எப்படி அடிக்கிறாங்க, இந்த மாதிரி கும்மி, இந்த மாதிரி நிறைய கலைகள் வந்து அழிஞ்சிட்டு வர்றதை பார்த்துட்டு அந்த கலைகளுக்கு நம்ம மறு உயிர் தரணும் அப்படிங்கிற நோக்கத்துல ஆரம்பிக்கப்பட்டதுதான் தளிர் கலைக்குழு. ஸோ தளிர் கலைக்குழு ஆரம்பிச்சு அதற்கான ஒருங்கிணைப்பாளர்கள் அதை முழுசா எடுத்துட்டு போனாலும் நர்ச்சர் அறக்கட்டளை அதற்காக சில உதவிகளை குறைந்த காலம்தான் ஆகுது. இருந்தாலும் சேவை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு நபர். அதனால நம்ம நர்ச்சர் அறக்கட்டையில அறக்கட்டளை மூலமா அவர் வந்து இந்த சேவைகளை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வாலண்டியர்ஸா கேட்டோம். அவரும் வந்து அதற்கு ஓகே சொன்னாரு. ஸோ இன்னைக்கு அவருக்கு அந்த பணியேற்பை நம்ம கொடுக்குறோம். இது பதவின்னு கூட சொல்லக்கூடாது, பணி தான். அதனால பணியா நாங்க வந்து இதை வந்து ஆரம்பிக்கிறோம். ஸோ இன்ன இன்னையிலிருந்து அவரோட பணி தொடர்ந்து நர்ச்சர் அறக்கட்டளைக்கு அவருடைய சேவையை தருமாறு நாங்க இந்த இடத்துல கேட்டுக்கிறோம். அவருக்காக இந்த ஐடி கார்டு கொடுக்குறேன். அப்பா நீங்களும் வாங்க.
அம்மா நீங்களும் வாங்க பக்கத்துல. சும்மா வாங்க, போட்டோ தான், போட்டோ. அப்படி நில்லுங்க பக்கத்துல.